நீங்கள் சின்ன வயசில் குழந்தைகளுக்கு இன்றைக்கும் நம்ம வந்து கிராமப்புறங்கள்லையோ இல்லை ஊர்ல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா குழந்தைக்கு டாலர் கழுத்தில் போடுவாங்க. பார்த்தீங்கன்னா
நம்ம டாலர்ஸ் போடும்போது இந்த நான்வெஜ் சாப்பிடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இதை நம்ம கழட்டணும் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இது ஆக்சுவலி pendant தானே, இது நம்ம பூஜை எதுவும் பண்ணுறது இல்லை. ஆக்சுவலி ஒரு சிம்பிள் ஆஃப், அதாவது அது வந்து ஒரு சிம்பிள். இன்னைக்கு சிவனடியார்கள் நிறைய பேர் பெண்கள் சிவவாத்தியம் வாசிக்கிறவங்களா இருக்காங்க. சிவதீட்சை வாங்கி தான் போடுறாங்க. அவர்கள் அதை பூஜை புனஸ்காரங்கள் எதையுமே தீட்டு நம்ம சொல்ல முடியாது. இப்போ காசியில் எடுத்தால் அது தீட்டு கிடையாது. நீங்கள் காசியில் வந்து பிணம் பக்கத்துலேயே போயிட்டுருக்கோம், அப்படியே ஒருத்தர் அந்த பக்கத்துலேயே போயிட்டு இருப்பார். அது வந்து நம்ம தீட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலாரத்னா மகேஷ் ஐயர் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேயர்களுக்காக இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் வந்து என்ன மாதிரியான சுவாமி டாலர் வந்து போடலாம் அப்படின்றத பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமான டாலர்ஸ் போட்டாலும் இந்த கடவுளோட டாலர் போடுறவங்க நிறைய பேர் நம்மளால பார்க்க முடியுது. சோ எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன தெய்வத்தை போட்டா அவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும், சோ அதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
இந்த டாலர் போடுறது, அதாவது கழுத்தில் வந்து சாமி டாலர் போடுறது, நீங்கள் சின்ன வயசில் குழந்தைகளுக்கு இன்றைக்கும் நம்ம வந்து கிராமப்புறங்கள்லையோ இல்லை ஊர்ல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா குழந்தைக்கு டாலர் கழுத்தில் போடுவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா காப்பரில் போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது தாயத்தா சார்?
தாயத்து வந்து இப்படி இருக்கும். இது வந்து காப்பரில் ரவுண்டாக போடுவாங்க. கடைகளில் வாங்கி போடுறது, அது மாதிரி போடுற வழக்கங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு செயின் யூஸ் பண்ணோம், அந்த செயினில் வந்து போடுவாங்க. நிறைய கோயில் அர்ச்சகர் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, அது கீழே ஒரு டாலரும் போட்டிருப்பாங்க. இந்த டாலர் வந்து இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லப்போனால், நம்ம வந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போனீங்கன்னா கழுத்தில் வந்து மாலை போடும்போது கீழே ஐயப்பனோட டாலர் வந்து இருக்கும். முருகனுக்கு மாலை போட்டிருக்காங்க, முருகருடைய டாலர் வச்சுருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த குழந்தைகளுக்கு முதல் கொண்டு பெரியவர்கள் வரையும் இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய டாலர் இன்னைக்கு அது pendant அப்படின்னு மாறிடுது. இந்த pendant வந்து எந்த தெய்வத்தினுடையது வைக்கலாம். சில பேர் வேல் வைக்கிறாங்க. இப்போ முருக பக்தர்கள் வேல் வைக்கிறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டியாக மாறி அது வந்து டேட்டூ அளவுக்கு வந்துருச்சு இல்லையா?
ஆமா சார். டேட்டோ எல்லாம் போட்டுக்கலாமா சார்? வேல் டேட்டோ எல்லாம்?
ஆக்சுவலி பொதுவாக பச்சை குத்துற வழக்கங்கள் அந்த காலத்தில் இருந்தது. பச்சை குத்துறது ஒரு மூணு பச்சை குத்துவா, ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அதை அந்த கிராமத்தில் சொல்லக்கூடிய வழக்கங்கள் தான். ஸோ ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த pendant போடுற அமைப்பு, வேலு, திரிசூலம், சிவலிங்கம், அதே மாதிரி உடுக்க, சிவலிங்க கீழே உடுக்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய டாலர் போடுறது. ஸோ இந்த பாயிண்ட்ல இப்போ ராசி பலன்கள், ராசியில டாலர் மேஷ ராசியில் இருக்கிறவங்க முருகப்பெருமானுடைய டாலர் போடுறது ரொம்ப நல்லது.
டாலர் போடுறது. ம்.
ரிஷப ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி டாலர், அம்பாள் டாலர் எது வேணா போட்டுக்கலாம். மிதுன ராசியில இருக்கிறவர்கள் அம்பாள், பெருமாள், சரஸ்வதி அம்பாளுடைய டாலர், குழந்தைகள் படிக்கிறதா இருந்தால் சரஸ்வதி அம்பாளுடைய டாலர் போட்டுக்கலாம். கடக ராசியில இருக்கிறவங்க பெருமாள், அம்மன், மகாலட்சுமி, சரஸ்வதி, அம்பாள் எந்த குலதெய்வமாக இருந்தால் தாராளமாக போட்டுக்கலாம். பிறை போடுறது, ச சந்திரன் பிறை போடுற இதெல்லாம் அவர்கள் போட்டுக்கலாம். சிம்ம ராசியில் இருக்கிறவங்க சிவபெருமானுடைய டாலர், இல்லைன்னா அந்த சூரியன்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கிறவர்கள் மதுரை மீனாட்சி அம்பாள், பெருமாளுடைய டாலர் போட்டுக்கலாம். சரஸ்வதி அம்பாள், ஹயக்ரீவருடைய இதுவும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் துலா ராசியில் இருக்கிறவங்க, துலா ராசியில் இருக்கிறவங்க அஷ்டலக்ஷ்மி டாலர், மகாலட்சுமி டாலர் போட்டுக்கலாம். ஸ்டோன் வச்சு டாலர் போட்டுக்கலாம். டாலர்லேயே அந்த வைரம் கலந்து ஸ்டோன் வச்செல்லாம் டாலர் போட்டுக்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதே மாதிரி பெருமாள், ரங்கநாதர் இவங்களுடைய. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் விருச்சிக ராசி, முருகப்பெருமானுடைய டாலர் போட்டுக்கலாம். தனுசு ராசியில குரு, தன்னுடைய குரு, இப்போ சாய்பாபாவை நிறைய பேர் வேண்டுறாங்க, தன்னுடைய குருவுடைய டாலர் போட்டுக்கலாம், முருகனுடைய டாலர் போட்டுக்கலாம், வாழும் குருவுடைய டாலர் போட்டுக்கலாம். அதே மாதிரி குரு பகவான், தட்சிணாமூர்த்தி போட்டுக்கலாம். மகர ராசியில இருக்கவங்க ஐயப்ப சுவாமி, பெருமாள், தன்னுடைய குலதெய்வம் எது இருக்கோ அந்த குலதெய்வத்தினுடைய இது, எனக்கு முனீஸ்வரர் குலதெய்வமாக இருக்காரு, எனக்கு வந்து கருப்பண்ணசாமி குலதெய்வமாக இருக்காங்க, அந்த மாதிரி டாலர் தாராளமாக போட்டுக்கலாம். கும்பராசியில சேம் அதுவே. மீன ராசியில இருக்கவங்க முருகப்பெருமானோடது போடலாம், வேல் போடலாம். அதே மாதிரி முருகனுடைய எல்லாமே போடுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதில் குறிப்பாக சில நட்சத்திரத்தை எடுத்து நான் சொல்கிறேன். கிருத்தி நட்சத்திரம் இருக்கிறவங்க ஸ்டார் போட்டு போடலாம். கிருத்தி நட்சத்திரம் இருக்கிறவங்க ஸ்டார் போட்டு அதில் போடலாம். அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க பிள்ளையார் டாலர் போடலாம். இப்போ நான் இதில் சொல்லும்போது பிள்ளையார்லாம் வரலன்னு நம்ம யோசிக்கிறோம்ல, அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க பிள்ளையார் டாலர் போடலாம். திருவோண நட்சத்திரம் இருக்க கிருஷ்ணர் டாலர், புல்லாங்குழல் வச்ச கிருஷ்ணர் டாலர், அது வந்து திருவோண நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சிவபெருமானுடைய இது போடலாம். உத்தர நட்சத்திரத்துல இருக்க ஐயப்ப சுவாமியோட டாலர் வந்து போடலாம். மூல நட்சத்திரம் இருக்கவங்க ஆஞ்சநேயர் டாலர் போடலாம். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் ஆஞ்சநேயர் டாலர் போடலாம். வியாழக்கிழமை இப்போ ஆஞ்சநேயர் இதில் வரலன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ராமபிரான், ராமபிரானுடைய நவமியில பிறந்தவங்க ராமருடைய டாலர் போடலாம். தனுசு ராசிக்காரங்க ராமரோடது டாலர் போடலாம். அதே போன்று பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க சூரியனுடைய டாலர் போடலாம். கிருத்திய நட்சத்திரம் இருக்கிறவங்க நட்சத்திரத்தோடது போடலாம். அதே மாதிரி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் சூரியனோடது போடலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம டாலர்ஸ் போடும்போது இந்த நான்வெஜ் சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இதை நம்ம கழட்டணும் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இது ஆக்சுவலி pendant தானே, இது நம்ம பூஜை எதுவும் பண்ணுறது இல்லை. ஆக்சுவலி ஒரு சிம்பிள் ஆஃப், அதாவது அது வந்து ஒரு சிம்பிள், அந்த சிம்பிளை நம்ம போட்டுருக்கோம், அவ்வளோதான். அதுக்கு எதுவும் பூஜை புனஸ்காரங்கள் எதுவும் நம்ம பண்ணுறது இல்லை இல்லையா? இப்போ நீங்கள் ருத்ராட்சம் மாதிரி போட்டிங்கன்னா அதில் நீங்கள் ரொம்ப மடியாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே. அதே மாதிரி இந்த மாதிரி டாலர்ஸ் வந்து பெண்கள், இந்த நீங்க சொன்ன ராசியில பெண்கள் இப்போ ஒரு வேளை போடுறதா இருந்தா மாதவிடாய் நாட்கள்லாம் பிரச்சனை இல்லையா? அது இருக்கலாமா?
எனக்கு தெரிஞ்சு பெண்கள் வந்து நிறையா டாலர்ஸ் வந்து தவிர்த்துக்கிறாங்க. நிறைய பேர் டாலர்ஸ் போடுறது கிடையாது. சில பேர் மட்டும் போடுறாங்க, அதை கழட்டி வைக்கிற மாதிரி போடுறாங்க. திருமாங்கல்யத்து கூட தங்கத்தில் போட்டிருந்தால் எதுவுமே பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அவங்க கழட்டி யூஸ் பண்ணுறத நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன்.
ஓகே. அதே மாதிரி இப்போ இந்த டாலர்ஸ் சொல்லும்போது இப்ப பெண்களே நிறைய பேர் விருப்பப்பட்டு ருத்ராட்சம் எல்லாம் அணிஞ்சுக்கிறாங்க, வெள்ளியில போடுறாங்க, தங்கத்துல போடுறாங்க. குறிப்பிட்டு பெண்கள் வந்து இந்த மாதம் மாதம் மாதவிடாய் ஆகிற காரணத்தினால இந்த ருத்ராட்சத்தை போடலாமா போடக்கூடாதான்ற சந்தேகம் தொடர்ந்து கேட்கறாங்க.
சாஸ்திரோக்தமமாக நம்ம சொல்லும் பொழுது அவர்களுக்கே பதில் தெரியுது. அவங்க க கோயில் போகிறவங்க, அதே மாதிரி முறையாக கடைபிடிக்கிறவங்க கழட்டிடுறாங்க இல்லையா? யாருமே போடுறது இல்லை அப்படிதான் நான் சொல் நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சாஸ்திரத்தை கடைபிடிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பெரியவர்கள் என்ன, அம்மா என்ன சொன்னாங்க, பாட்டி என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே கடைபிடிக்கிறாங்க. ஸோ இதே அம்மா வந்து பரவாயில்ல நீ போட்டுக்கோன்னு சொல்லுவாங்களா? கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க. பாட்டி சொல்லியிருப்பாங்களா? கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க நிறையா கடைபிடிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருந்துன்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அஸ்ட்ராலஜி பார்க்கறதுக்கு வர்றதுக்கு கூட அவங்க வந்து சார் இல்லை சார் வேறு ஏதாவது நாள் அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. நாங்கள் வரல, வேறு ஏதாவது நீங்கள் ஏன்னா சாமியெல்லாம் நிறையா வச்சுருப்பீங்க, நாங்கள் வரல, இப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க தே அவங்களுடைய பிலீஃப் வந்து ருத்ராட்சம் மற்ற இதெல்லாம் சிவதீட்சை வாங்கி தான் போடுறாங்க. இன்றைக்கி சிவனடியார்கள் நிறைய பேர் பெண்கள் சிவவாத்தியம் வாசிக்கிறவங்களாம் இருக்காங்க, சிவதீட்சை வாங்கி தான் போடுறாங்க. அவர்கள் அதை பூஜை புனஸ்காரங்கள்லேருந்து கழட்டி தான் வைக்கிறாங்க. அவங்க கணவரோ யாரோ ஒருத்தர் அதுக்கு பதிலாக பூஜை பண்ணிக்கிறாங்க.
ஓகே. அதே மாதிரி இந்த இறப்பு தீட்டு, தாம்பத்திய தீட்டு, இந்த மாதிரி நேரங்கள்ல நான்வெஜ் சாப்பிடும்போது இந்த மாதிரி நேரங்கள்ல ருத்ராட்சம் அணியிறது பண்ணலாமா கூடாதா சார்?
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சிவதீட்சை இருக்கிறவங்க அந்த ருத்ராட்சத்தையே பூஜை முறைகளில் வச்சுட்டு இருக்கிறவங்க கழட்டிடுறாங்க.
இதெல்லாம் தீட்டுல வருமா சார்?
தீட்டு நம்ம எதையுமே தீட்டு நம்ம சொல்ல முடியாது. இப்போ காசியில் எடுத்தால் அது தீட்டு கிடையாது. நீங்கள் காசியில் வந்து பிணம் பக்கத்துலேயே போயிட்டுருக்கோம், அப்படியே ஒருத்தர் அந்த பக்கத்துலேயே போயிட்டு இருப்பார். அது வந்து நம்ம தீட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க துக்கம்னு சொல்லலாம். துக்கத்தில் இருக்கும் பொழுது இந்த தெய்வீக தன்மை கொண்ட விஷயங்கள் வந்து அவர்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவ் பண்ணுறதில்ல. அதனால தான் அதை கழட்டி வச்சிடுறாங்க. அப்போ அவங்க இந்த இந்த துக்க வீட்டுக்கு போகும்பொழுது இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகும்போது அதை எடுத்து வச்சிடுறாங்க. குட் வைப்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல அதை அவர்கள் பயன்படுத்துகிறாங்க.
இப்ப பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் ருத்ராட்சம் போட்டிருந்தாங்கன்னா தாம்பத்தியத்தின் போது இதை கழட்டி ருத்ராட்சத்தை கழட்டி வைக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா சார்?
குருமார்கள் இது சொல்லிக் கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இரவு தூங்கும்பொழுது சுவாமிகிட்ட கழட்டி வச்சுருங்கோ, கார்த்தால எழுந்திரிச்சு திருப்பி அதை எடுத்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க அப்படிதான் அது பழக்கத்தில் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ஸோ கழட்டி வைக்கிறது நல்லது.
கழட்டி தான் வைப்போம்.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த டாலர் வந்து யாரெல்லாம் என்னென்ன டாலர் போடணும், ருத்ராட்சம் பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.